நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கான ஒரு குட் நியூஸை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அதாவது பிரதான் மந்திரி கரீப் கல்யாண் திட்டத்தின் மூலம் நாடு முழுவதும் உள்ள மக்களுக்கு விலையில்லா சர்க்கரை, அரிசி, கோதுமை, பருப்பு போன்றவற்றை வழங்கப்பட்டு வருகிறது. அதாவது பார்த்திங்கனாக்கா இலவச பொருட்கள் நம்ம ரேஷன் கடை மூலமாக ஏழை எளிய மக்கள் பெற்று வருகின்றோம். இத்திட்டத்தை சிலர் தவறாக பயன்படுத்துவதாக வந்த குற்றச்சாட்டை அடுத்து தகுதியற்ற பலரின் பெயரை அரசு நீக்கியது. இவர்களுக்கு இலவச பொருட்கள் வழங்கப்படுவது நிறுத்தப்பட்டது. தற்பொழுது நீக்கப்பட்டவர்களுக்கு இலவச பொருட்களை வழங்க அரசு உத்தரவிட்டுள்ளது. அதாவது பார்த்திங்கனாக்கா நடுவில் பார்த்திங்கன்னா ஒரு சில குளறுபடிகள் ஏற்பட்டது. அதாவது பார்த்திங்கனாக்கா தவறான முறையில் விநியோகம் செய்யப்பட்ட மலிவு விலை பொருட்களை பார்த்திங்கனாக்கா பெயர் நீக்கம் செய்யப்பட்டு இலவச பொருட்கள் நிறுத்தப்பட்டது. இப்பொழுது பார்த்திங்கன்னா அப்படி எதுவும் நிறுத்தப்படாது என்று அரசு மூலியமாக உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை தொடர்ந்து பாருங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.